அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ரமலான் மாதத்துல இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் முழுவதையும் நல்ல சரளமா ஓதுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு ஓத தெரியும்பா, இருந்தாலும் ஃபாஸ்டா ஓத வரமாட்டேங்குது, தஜ்வீதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல, குர்ஆன்ல வந்து ஆயத்துக்கள் எல்லாம் பெருசு பெருசா இருக்கு, அந்த ஒரு ஆயத்தை ஓதி முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு ரூல்ஸே தெரியாது அப்படின்னா கூட நான் கீழே வந்து ஒரு லிங்க் தர்றேன். அந்த ஒரே ஒரு வீடியோ நீங்க பார்த்து அதுல இருக்கக்கூடிய சட்டங்கள் மட்டும் படித்தால் போதுமானது. நீங்க வந்து தஜ்வீதான முறையில 95% ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அந்த லிங்க் கீழே தர்றேன். You are ready to read Quran அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கு. இன்ஷா அல்லாஹ் வேணும்னா அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப கிளியரா சொல்லியிருப்பேன் அதுல. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாசத்துல இன்னும் ஒரு வாரத்துல ரமலானினுடைய நோன்புகள் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்ஷால்லா எல்லாருமே குர்ஆன் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்போம். ஆனா ஓத முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்கான ஒரு சின்ன தீர்வு தான். இந்த மாசத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருடம் ரமலானுக்கு நீங்க சூப்பரா சரளமா ஓதுற அளவுக்கு பிராக்டிஸ் ஆயிடுவீங்க. அது என்ன அப்படின்னா, தினைக்குமே நம்ம ஒவ்வொரு வீடியோஸ் அப்லோட் பண்ண போறோம் இன்ஷா அல்லாஹ். லுஹர் தொழுகைக்கு பிறகு நீங்க தொழுதுட்டு அப்படியே உட்காந்து குர்ஆனும் ஓதி முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு பிராக்டிஸ் கொண்டு வந்துக்கோங்க. இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 30வது ஜுஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஆயத்துகள் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அம்மா யதசா அலூன், இதுதான் ஒரு ஆயத்து. இது ஓதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பெரிய ஆயத்து ஓதுறதுக்கும் இந்த சின்ன ஆயத்து நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒரு சூறாவை ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுத்து அதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான இன்னும் புது சட்டங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மட்டும் நான் கடைசியா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்க வேணும்னா பார்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் அந்த சூறா நீங்க தினைக்குமே லுஹர் தொழுதுட்டு அதே இடத்துல உட்காந்து குரானை திறந்துக்கோங்க, என்னுடைய வீடியோவும் ப்ளே பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க செய்யும்போது நான் வந்து பொறுமையா ஓதுறேன் இல்லையா, அப்போ உங்களால அந்த லெட்டர்ஸ் என்ன அப்படிங்கறது நல்லா புரிஞ்சுக்க முடியும். எந்த இடத்துல குன்னா செய்யணும், எந்த இடத்துல நிறுத்தி நிதானமா ஓதணும், எந்த இடத்துல அழுத்தி ஓதணும், இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே தெளிவா புரிய வரும். ஏன்னா பொறுமையா ஓதுறேன், அதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன், மெயினான ரீசனும் கூட. அதனால நீங்க அந்த ஒரு சூறாவை ஒரு 2 டைம் இல்ல 3 டைம் கேட்டீங்க அப்படின்னா 4வது டைம் நீங்களே ஓதுற அளவுக்கு வெல் ப்ரிப்பேர்ட் ஆயிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். இது ஒரு சின்ன முயற்சி தான். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்க வீடியோஸ் போட்டுட்டு நாங்க அப்படியே பின்னாடி ஓதுவோம், அப்படி ஓத ஓத நான் யாசின் சூரா, தபாரக் சூரா, முல்க் சூரா இதெல்லாமே நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் சரி இன்ஷா அல்லாஹ் இந்த 30வது ஜுஸும் நீங்க ஓத கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே உங்க ஒரு நம்பிக்கை வந்துடும், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம குர்ஆன் நல்லா ஓதுறோம் அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், 30வது ஜுசு முடிச்சுட்டு 1 2 3 அப்படின்னு ஓதும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டமா தெரியாது, மூச்சு பிடிக்க ஓதவும் கத்துப்பீங்க.
எழுத்துக்களுடைய உச்சரிப்புகளும் உங்களுக்கு வந்துடும். குரானையும் நீங்க நல்லா சரளமா ஓத கத்துப்பீங்க. இன்ஷால்லா ஒரு சின்ன முயற்சி. முதலாம் தேதி நோன்பு ஆரம்பிக்குது பாத்தீங்களா, அன்னிலேருந்து தினைக்குமே இன்ஷால்லா லுஹருக்கு பிறகு நம்ம சேனல்ல வீடியோஸ் கண்டினியூஸா வரும். நீங்க பாருங்க, பார்த்து 30வது ஜுசுவை கத்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனா 30வது ஜுசுல இருக்கக்கூடிய கடைசி 20 சூறாக்கள் ரொம்ப சின்ன சூறாக்கள். இந்த சூறாக்கள் உங்களுக்கு தராவி தொழுகையில கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முயற்சி செஞ்சு கண்டிப்பா குரானை கத்துக்கிறதுக்கு முன்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவன்.